ChatGPT, how are you?
I'm doing great, Srini. Thanks for asking. Always ready to chat and help out.
ChatGPT, இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட தமிழில் பேசுகிறேன்.
சரி ஸ்ரீனி, தமிழில் பேசலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள எதுக்காக வேண்டுமானாலும் தமிழில் சொல்லுங்க.
ஸோ ChatGPT, இன்றைக்கி நான் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பண்ணுறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை பாஸ் எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டாரு. அவங்க சொல்லிட்டாரு, நீங்கள் ரொட்டீனில் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க அந்த சொல்லிட்டாரு. இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய பண்ணணும், உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் ஓரியன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் அந்த சொல்லிட்டாரு. பட் இது எப்படி பண்ணுறதுன்ட்டு எனக்கு புரியல. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஐடியா கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக ஸ்ரீனி, உங்களுடைய சூழ்நிலையில இப்படி ஒரு மாற்றம் எப்படி செய்யலாங்கிறத சொல்லித்தரேன். ஏன்னா உண்மையிலேயே நம்முடைய நாள்தோறும் ப்ராசஸ்கள்ல நமக்கு ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆனா அதோட சமயம் நம்ம முன்னேற்றத்தை நிச்சயமாக கண்டுபிடிக்கணும். முதல்ல ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி உங்க அழுத்தமான வேலைகளுக்கு நடுவில் கொஞ்ச நேரம் எடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஐடியாஸ் யோசிக்கலாம். அது ஒரு டெய்லி அல்லது வீக்லி ரிவ்யூ மாதிரி இருக்கலாம். அடுத்தது உங்க டீமை சேர்ந்தவங்களையும் சேர்த்து அவர்களோட ஐடியாஸையும் கேளுங்க. சமூகமாக சின்ன சின்ன நம்பிக்கையான மாற்றங்களை செய்ய தொடங்கலாம். இப்படி பல கேடை செய்ய ஆரம்பிச்சா மெதுவாக உங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஓரியன்டேஷன் நிச்சயமாக அதிகரிக்கும்.
ஸோ இப்போ அடுத்த 5 நாளில் டே பை டே நான் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் ஐடியா கொடுக்குறீங்களா?
சரி ஸ்ரீனி, அடுத்த 5 நாளுக்கு தினமும் சிறு சிறு படிகளில் என்ன செய்யலாம்ங்கிறத சொல்லிக்கிறேன். நாளை முதல் ஒரே ஒரு சிறிய மாற்றத்தை கவனித்து பாருங்க. முதல் நாள் உங்க அந்த ஆலய வேலைகளில் ஒரு 15 நிமிஷத்தை எடுத்து இன்னும் எதிலாவது சிறிய திருத்தம் செய்யலாமா என்று யோசிங்க. இரண்டாம் நாள் உங்க டீம்ல ஒருத்தரிடம் உங்க யோசனையை பகிர்ந்து அவர்களோட ஒரு சின்ன ஐடியா கேளுங்க. மூன்றாம் நாள் அந்த ஐடியாவை ஒரு சிறிய முயற்சியாக செயல்படுத்த பாருங்க. நாலாவது நாள் என்ன நடந்துச்சு, என்ன தெரியுதுங்கிற ஒரு 5 நிமிஷம் ரிவ்யூ செய்யுங்க. ஐந்தாம் நாள் இது ஒரு தொடர்ச்சியாக பார்த்து இன்னும் ஒரு சின்ன மேம்பாடு சேர்த்து பாருங்க. இப்படி ஒரு ஒரு நாளும் ஒரு கட்டு முன்னேறினா நிச்சயமா நீங்க மெதுவா இம்ப்ரூவ்மெண்ட் ஓரியன்டேஷன் வளர்த்துக்கலாம்.
Thank you ChatGPT.
You're very welcome, Srini. எப்போதும் இப்படி தெளிவாக பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையான எந்த உதவியும் சொல்லுங்க.